اللهم صل على النبي. خريطة فلسطين بأنوار الدنمارك، في أنوار الدنمارك خريطة فلسطين. الله أكبر والعز.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, கடந்த 1.5 வருடத்திற்கு மேலாக ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை என்னவென்றால், எப்போது இந்த காசா மக்களினுடைய நிலைமை சந்தோஷமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும் என்பதுதான். ஆனால் இந்த நிமிடமும் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிர்கதியான ஒரு சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்னராக டென்மார்க்கிலே வானில் தோன்றிய பாலஸ்தீனத்தினுடைய வரைபடம் சமூக ஊடகங்களில் அதிகமான வரவேற்பையும், காசா மக்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவார்கள் என்கிற ஒரு சந்தோஷமும் எல்லாருடைய மனதிலும் எழுந்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் இந்த காணொளியை பார்த்தவர்கள் சொல்லக்கூடிய பின்னூட்டல்கள் என்னவென்றால், காசா மக்களினுடைய வெற்றி மிக விரைவில் இருந்து கொண்டிருக்கிறது, அந்த வகையில்தான் இவ்வாறான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதாக இவர்களுடைய பின்னூட்டல்கள் அமைந்திருக்கிறது. எனவேதான் டென்மார்க்கில் தோன்றிய பாலஸ்தீனத்தினுடைய வரைபடம் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய உள்ளங்களில் பல மாற்றங்களையும் பல சந்தோஷங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற முடியும். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசாவிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் அழுது துவா செய்து கொள்ள வேண்டும்.